திருவையாறு அருகே கண்டியூரில் தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன் புதிய வாக்காளர் சேர்ப்பு பணியினை தொடங்கி வைத்தார். திருவையாறு அடுத்த கண்டியூர் கிராமத்தில் தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற வாசகங்கள் அடங்கிய படிவத்துடன் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன் திமுக அவர்கள் திருவையாறு ஒன்றிய பொறுப்பாளர் ராசாபுரம் தலைமையிலேயே புதிய வாக்காளர்கள் 30% சேர்ப்பினை வாக்காளர்கள் பட்டியலை கொண்டு கட்சியின் படிவத்தை கொண்டு வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்க்கும் பணியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஒன்றிய நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள் என ஏராளமான கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முன்னதாக திமுக கொடியினை மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர் சேர்ந்து கொடியினை ஏற்றி வைத்தனர். உறுப்பினர் சேர்க்கையின் பணியினை தொடங்கினார்கள்.
இந்த பக்கமாக திரும்பி.
உறுப்பினர் சேர்க்கையின் பணி நடைபெற்று வருகிறது. இதை புதிய வாக்காளர்கள் சேர்ப்பினை மற்றும் ஓரணியில் ஒன்று சேருவோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் என் ஆணைக்கு இணங்க செயல்பட்டு வருகிறதாக என்று குறிப்பிட்டு செயல்பட்டு வருகிறார்கள்.
ஏன்னா கலெக்டர் வந்து
அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே முடிச்சு போட்டு.
இதெல்லாம் ஃபுல்லாக பண்ணிக்கிறேன்.
ஆ, நான் அப்படியே இருங்க. அப்படியே அந்த இது தெரிகிற மாதிரி காட்டலாமாண்ணா? லோகோ தெரிகிற மாதிரி.
இப்படி திருப்பிங்க, இப்படி திருப்பிங்க.
ஆ, அப்படி கொடுங்கண்ணா, அப்படி கொடுங்கண்ணா, அப்படி கொடுங்க, அப்படி. நான் அப்படியே இருக்கட்டும், அப்படியே ஒரு நிமிஷம், நான் அப்படியே இருங்க.
கடையில் கடைக்கு போனாங்க.
ம், சரி. ஆ, நில்லுங்கண்ணா, அப்படியே. ஆ, ஒரு ஃபோட்டோ நான் அப்படியே எடுத்துடணும். ஓகே.
அப்படியே.
ஒரு இங்கே திரும்பி.
ஆ போடுங்கண்ணா.
மலர் போட்டுட்டுமா? வீட்டில் இல்லை.
இது மலர், இது வந்து பாண்டி, இது வாசுகி, மைக்கி.
இப்படி வந்துருங்கண்ணா, அண்ணனை விட்டு வாங்க.
நாளைக்கு
இதில் கூட இதுலையா?
அண்ணன் வீட்டுக்கு வர சொல்லி சும்மா ஒரு நாளுக்கு ஒரு 5 நிமிஷம்
ஏன் முதல்ல
தியாகராஜன் ஐயா, வாசுகி பாண்டியன்.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்க.
இல்லை, அப்படியே வாப்பா.
அவரை பக்கத்தில் இங்கே இருக்கீங்க, இங்கிட்டு வாங்க.
அண்ணா அப்படியே இருங்கண்ணா.
அவங்களுக்கு ஒய்ஃபுக்கு போனீங்கன்னா ரெண்டு கிலோ அவங்களுக்கு போடுங்க.
ஆனந்து, இங்கே வா, கை இங்கே வா. மூடி இல்லை, குட்டியாக இருக்கா? மூடி இல்லை, முன்னாடி வா.
முன்னாடி வாங்க, பயப்பட்டு அண்ணிட்டே வாங்கிட்டுங்க.
அப்படியே போட்டு எடுத்துப்பா.
அண்ணிட்டே வாங்கிட்டு.
உள்ள போய்.
இந்தா உள்ள போய். சரி வாங்க.
அம்மா வாம்மா. முதல்ல
சரி, ஆமாம் ஆமாம், ஆஃபீஸு தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
சிவரஞ்சனி இருக்கா?
நாலு பேரா? நாலு பேரா? 4 2 2000 ரூபா கொடு.
11 சிவரஞ்சனி. தம்பி பேர் மட்டும் தான் தேடணும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
போட்டுருங்க, அவருக்கு இருக்கும்.
இல்லை, நான் பாக நம்பர் தெரியுமா
இந்த பாக நம்பர் இதில் தானே மாப்பிள்ள வருது?
ஆமாம், பாக நம்பர் தெரியுமில்ல உனக்கு?
அது ஒன்று பிரச்சனையாக இருக்குல்லப்பா. ஆ, இந்த பாகத்தை நம்பரை மாற்றி இருந்துச்சுன்னா அது ஒரு சேர்க்க விடாது சொல்கிறாங்க. ஆ, நான் உங்கள் நம்பருக்கு இருந்து அண்ணி வேறு நம்பர் இருந்துச்சுன்னா சேர்க்க விடாது.
கொஞ்சம் குட்டியாக இருக்க முன்னாடி.
இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா. ஓகே.
ஆமாம், அதுதான்.
சரிதான்.
சபிதான்னு சொன்ன எந்த சொன்னீங்களா? அதுவா?
கவிதா வேறு, சரிதா வேறு.
கீழே.
ஒய்ஃப் ஆஃப் வெங்கடேஸ்வர்.
இந்த பக்கத்தில் 13 வரும்.
திருப்ப.
எழுதிட்டு எழுதிட்டு எழுதிட்டேன். அதில் தான்.
இல்லை இல்லை, அதை எழுதுற மாதிரி கையா.
இல்லை இல்லை, பக்கத்துல.
ஆ, ஓகேண்ணா.
இந்த பூத்து சம்மந்தப்பட்ட
கார்த்தி PLA 2.
Kandiyur, Kandiyur மட்டும்.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
கண்டியூர் மட்டும் வாங்க.
ஏய் ஏப்பா, உனக்கு என்ன வெத்தலை பாக்கு வைக்கணுமா? அப்படி நின்னுப்பா. கண்டியூர்னு தானே சொன்னாங்க சேர்மனு.
உள்ள போங்க.
பிரகாஷ் கையை வலிக்குது, எனக்கு இங்கேயும் கையை வலிக்குது.
ஓகேண்ணா.
ஓகேவா?